நிறைய பேர் சின்னத்தை பார்ப்பாங்க யாராக இருந்தாலும்.
முப்பது வயசுக்கு மேலே.
சரி, முப்பது வயசுக்கு மேலேனா இது படிச்சவங்களை மட்டும்தான் எடுத்துருக்கிறீங்க.
இல்லை, பாமர.
இல்லை இல்லை எல்லாத்துட்டையுமே திமுகனா சூரியன், இது வந்து ரெட்டலை ரெண்டாவது, மூணாவது விஜய், இது இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு நாங்கள் சின்னத்தை வந்து சொல்லிடுவோம்.
அவங்களுக்கு எப்படி தெரியும் படி?
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து அந்தியூர் பகுதி ரெண்டு. இன்றைக்கி எங்கெங்கே பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல இந்த பொட்டி வச்சிடலாம். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஓட்டு, நூற்றி ஐம்பத்துலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டு இது எடுத்தோம். இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி எங்கெங்கே போயிருக்கிறோன்னா, அந்தியூர்லேருந்து அவுட்டரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மூலக்கடை, மூலக்கடையிலிருந்து மாத்தூர், ஆலாம்பாளையம், எண்ணமங்கலம், அப்படியே வந்துட்டு செக் போஸ்ட்டு, செக் போஸ்ட்லேருந்து வட்டக்காடு, வட்டக்காட்டில் இருந்துட்டு மைக்கேல் பாளையம், அப்புறம் அந்த உள்ளே இருக்கிற ஒரு சில கிராமங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீவா செட்டு, கரட்டுப்பாளையம் ஜீவா செட்டு, மலக்கருச்சாமி கோயில் ரோட்டில் அந்தியூர் காலனி, இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் வந்து நிறைய எடுத்துருக்குறோம். இந்த ரிசல்ட் எப்படி அப்படிங்கிறத வந்துட்டு இன்றைக்கி எட்டு மணிக்கு வந்துட்டு கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மறக்காம நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கவுண்டிங் வந்துட்டு எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கொடுத்துரு.
ஆ போடுங்க போடுங்க
அதான் ஓட்ட முடிக்கிற.
போடுங்க
அங்க பாரு, அவரை பாரு.
போடுறேங்க அண்ணா வாங்க. சரி சரி. ஆ போகிறீங்களா யாராவது?
போட்டா போட்டா பாரு.
போட்டு போட்டேன்.
எலெக்ஷன் ஆயிர.
இருக்கு அப்படின்னு பார்க்குறேன்.
அண்ணா இவர் வேல் Velnambi Velnambi போடுறேன் போடுறேன்.
யார் பார்த்தாலும்
பெட்டியில் எத்தனை பேர் போடுறாங்க அப்படின்னு. ஓகே.
இல்ல இல்ல, அது கரெக்ட்.
எடுத்துட்டு.
திருப்பி எடுத்துக்கிங்க.
ம் சரிங்கக்கா. உங்களுக்கு பிடிச்சது போட்டுக்கலாம். போடுறீங்க. பாட்டி, நீங்கள் எதுக்கு வேணாலும் போடலாம், நான் சொல்ல தேவையில்லை.
போடுறீங்க.
நீங்களும் போடுறீங்களா? சரிங்க, பரவாயில்ல.
அங்க பாரு, அங்க பாரு, சித்தி அங்க பாரு. நான் ஓட்டு போட்டு வந்துடுறேன்.
போட்டுருங்க போட்டுருங்க.
போடுறேங்க.
எதுக்கு போடுறீங்களோ அதுக்கு சீல் வச்சு. ராம் எதுல
எதுவும் இல்லை மாமா, இரு மாமா கூப்பிட்றேன்.
உள்ள வைங்க,
ஏங்க சார் இது வந்து
போடலாம். மடிச்சுக்குங்க.
என்னமோ சாமி.
ஓகே. சரி விடு விடு, பரவாயில்ல.
ஜேசிபி வந்துருக்குது.
போடுங்க போடுங்க.
Velnambi
ஓஞ்ச காட்டுது, ஓஞ்ச காட்டுது.
நம்ம கூட்டணி போடப்பா. கூட்டணி பார்த்து போட்டுக்கோ.
ம்
செல்லு வருங்களா?
ஓகே ஓகே. தெரியல தெரியல, கை மட்டும் தான் தெரியுதுங்க.
ஆ, அவ்வளோதான்.
ம்.
நம்ம அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்தியூர் தொகுதியோட இரண்டாம் கட்டம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துட்டு இப்போ கவுண்ட் பண்ணிடலாம். அதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா சுற்றுச்சூழல் இயக்கத்திலிருந்து தாப்பக்கோ அவர்கள் வந்திருக்கிறாரு, அப்புறம் பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறாரு, தட்சிணாமூர்த்தி அண்ணன் வந்திருக்கிறாரு, பச்சா கவுண்டர் அண்ணன் வந்திருக்கிறாரு, மோகன்குமார் அண்ணன் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு கவுண்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ சொல்லுப்பா.
நான் அடுத்த தடவை போகிறப்ப அந்த பார்ட்டியினுடைய சிம்பிள் போட்ட பேப்பர்
சரிங்கண்ணா. சிம்பிள் போட்டு ஆ ஓகேங்கண்ணா.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை அப்படி அவங்க வந்து நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னு.
எதுன்னு தெரியாத இருக்குது.
அதில் பார்த்தேன் தாமரை சின்னமே இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், மூணாவது இதுக்கு போட்டேன், இது ரெண்டும் வேண்டாம்னு அதுக்கு போட்டேன் அப்படின்னாங்க. அதில் வந்து கூட்டணியில் இதெல்லாம் இருக்குது அப்படின்றது அந்த சின்னத்துக்கு மட்டுமே போட்டு வருவாங்க.
அண்ணா சொல்கிறது சரியான கருத்து. நிறைய பேர் சின்னத்தை பார்ப்பாங்க யாராக இருந்தாலும்.
அண்ணா அண்ணா இல்லைங்க,
இல்லை, படிக்க தெரியும்.
அண்ணா முதல்ல வந்து எடுத்து வச்சுங்க, அப்புறம் பிரிச்சுக்கலாம்.
முதல்ல வந்து எல்லாம் எடுத்துருங்க. எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் பிரிச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிறதெல்லாம் பிரிச்சிடுங்க.
மொத்தம் ஒவ்வொருத்தர்ட்டையும் எவ்வளோ ஓட்டு இருக்குதுன்னு ஃபஸ்ட் எண்ணிக்கலாம். எண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரிச்சிட்டோம்னா அந்த கவுண்டிங் கரெக்டாக வந்துருங்கண்ணா.
நீ வந்து இப்போ இது எடுத்தது படிச்சவங்களுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கிற.
இல்லை இல்லைங்க, முப்பது வயசுக்கு மேலே.
சரி, முப்பது வயசுக்கு மேலேனா இது படிச்சவங்களுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கிறியா?
இல்லை இல்லை பாமர
இல்லை இல்லை, எல்லாத்துட்டையுமே.
அவங்களுக்கு எப்படி தெரியும் படிச்சேன் அப்படின்னு? திமுக ஏடிஎம்கேன்னு எழுதி தான் இருக்கிற.
நாங்கள் சொல்லிடுவோங்க.
சின்னமா இருந்தா பிரச்சனை இல்லாம எடுத்துக்கலாம்.
இல்லை நாங்கள் சொல்லிடுவோம்.
ஆ.
எங்களுக்கு வந்துட்டு இந்த சின்னம் திமுகனா சூரியன், இது வந்து ரெட்டலை ரெண்டாவது, மூணாவது விஜய், இது இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு நாங்கள் சின்னத்தை வந்து சொல்லிடுவோம்.
எந்தெந்த ஏரியா போனீங்க?
இன்றைக்கி போனது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மூலக்கடை, மாத்தூர், ஆலாம்பாளையம், எண்ணமங்கலம், அப்படியே செக் போஸ்ட்டு, வட்டக்காடு, வட்டக்காடு முடிச்சுட்டு சமத்துவபுரம், அப்புறம் மைக்கேல் பாளையம், அப்புறம் அப்படியே அந்த சைடில் வந்து கரட்டுப்பாளையம், ஃபைனலாக ஜீவா செட்டு.
நீ
மலை கிராம மக்கள், பழங்குடி மக்கள் அங்கெல்லாம் கூட சந்திக்கலாம்.
இல்லை, மலை வந்து தனியாக ஒரு கணிப்பு கணிப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அது தனியாக தேவைப்படுங்க.
ஓகே, நல்லது நல்லது.
நீ அண்ணன் நீ சொல்ற மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி சின்னத்தை போட்டுரு.
சின்னது அடுத்தது வந்து சின்னத்தை போட்டலாம்.
சின்னத்தை போட்டுட்டுன்னு வச்சுக்க, பாமர மக்களுக்கும் அது வந்து நல்லா தெரியும், என்னங்கிறது வந்து தெரியும்.
உண்மை தாங்க. தாவேக்கு என்ன சின்ன போடுறதுன்னு தெரியல
ஏதோ ஒரு சின்னத்தை போடு.
டேஸ் போட்டு விட்ரு டேஸ்.
ஆ ஆ சரிங்க,
இல்ல,
அண்ணா. தாவேக்காவுக்கு
அதுக்கு தான் அவருக்கு சின்னம் போடாமல் நாம் போட்டால் தவறு.
அவரு சின்னத்தையும் தலைவர் சின்னத்தையும் போடு.
மூஞ்சி மூஞ்சி போடுற விஜய் மூஞ்சி
மூஞ்சி மட்டும் போட்டுடலாம்,
விஜய் மட்டும் போட்டுரு,
விஜய் ஃபோட்டோ போட்டுடலாம்.
விஜய் மட்டும் போட்டுடலாம்.
வேண்டாம் வேண்டாம் செய்யும்.
போட்டுரு போட்டுரு போட்டுரு.
அடுத்த தர அடுத்த த கருத்து கணிப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தாவேக்காக்கு வந்துட்டு விஜயோட புகைப்படத்தை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உதயசூரியனுக்கு உதயசூரியன் சின்னமும், ரெட்டலைக்கு வந்துட்டு ரெட்டலை சின்னமும் கொடுக்க சொல்லி ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ள அந்த தண்ணி வச்சு எண்றது
ஆ ஆ ஓகே, மறந்துட்டேன். போன தடவை ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க, எண்ணும் போது வந்துட்டு அந்த தண்ணி வச்சு சொல்லியிருக்காங்க.
சொல்லி எங்க எந்த எங்கிட்டையும் சொன்னாங்க. அது ஒட்டிக்குது, எப்படினாலும் எத்த பண்ண வேண்டியதாக இருக்கு.
அது அது
அந்த பேப்பர் கப்பில் பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு கப் வச்சுரு, ரெண்டு கப் வச்சுரு. இந்த கார்னர் ஒன்று, இந்த கார்னர் போட்டு.
அப்புறம் இந்த சீல் கட்டையுமே இந்த வேல் மாதிரி இல்லாமல் முத்திரை இருக்கிற மாதிரி
சரிங்கண்ணா. ஆ ஆ முத்திரை இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க.
அவங்க அதான் ஒரு திருப்தி. அந்த முத்தினா வந்து அந்த முத்திரை வந்தது.
அது அதாங்க, கண்டிப்பாங்க. ஆ அண்ணா, இது எண்றதுக்கு தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. இப்போ க்ளோஸ் போய்க்குங்க ரெண்டு பேரும். இப்போது மொத்தம் எத்தனை ஓட்டு உங்ககிட்ட இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு எண்ணிடலாங்கண்ணா.
ம்
எங்கிட்ட முப்பது
முப்பது,
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு, ஓகேங்க.
கவுண்டிங் கவுண்டிங் பண்ணிக்கோங்க.
நாற்பது.
நாற்பதுங்களா? முப்பது, முப்பத்தி மூணு, நாற்பது, மொத்தம் நூற்றி மூணு ஓட்டு இது வரைக்கும்.
இருபத்தி ரெண்டு
இருபத்தொம்பது.
இருபத்தி
ரெண்டு
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தஞ்சு. உங்ககிட்டீங்க
இருபத்தொம்பது.
இருபத்தி ஒன்பது. மொத்தம் பதிவாயிருக்கிற ஓட்டுகள் பார்த்துட்டிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டுகள் பதிவாயிருக்குது.
கரெக்டாக இருக்கா?
நூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டுகள் பதிவாயிருக்குது. இதில் வந்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ ஓட்டுகள் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துடலாம்.
இது எப்படி பிரிக்கிறது? யார் யார் என்ன பண்ணுறது
ஆனால் இப்போது dmk ஒரு பக்கம் தனியாக வச்சுருங்க, admk தனியாக வச்சுருங்க.
வச்சுருங்க. நல்லது. நாங்கள் இந்த பக்கம் வைக்கிறேன்.
tvk இது நாங்கள் வச்சிடலாம்ல டிஎம்.
திமுக இங்கே வைங்க. திமுக இங்கே வச்சிருங்க. ஆ, தவெக,
ஆ admk ஒரு பக்கம் வைங்க.
admk எங்க?
திமுக,
admk அங்கே வச்சிருங்க.
இது admk.
தவெக, தவெக, அண்ணா திமுக எங்கே வச்சுக்கிறது?
ஆ அங்கே வைங்க. அங்கே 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 வச்சிருங்க.
அண்ணா திமுக யார் இருக்கு? இங்கே அண்ணன் கிட்டயா?
அங்கே அங்கே இல்லைன்னா உங்கள் பக்கமே தனியாக பிரித்து வைங்க, ஒட்டுக்கா கடைசியில் பிரிச்சுக்கலாம்.
ம்.
டிவி tvk எங்கே இருக்கு?
திமுக இங்கே இருக்கு. tvk,
ஆனால் உங்கள் பக்கத்துலேயே வைங்கன்னா மாற்றி வச்சுக்கலாம். அப்படியே மூணு மூணு தான் வைங்க, மாற்றி பிரிச்சுக்கலாம்.
திமுக, திமுக, தவெக, அதிமுக, அதிமுக, தவெக, மார்க்சிஸ்ட்,
நோட்டா தனியாக வச்சுருங்க.
நாம் தமிழர், திமுக, அதிமுக, திமுக, தவெக, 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 திமுக, தவெக, அதிமுக, அதிமுக, தவெக.
இது வந்து நோட்டா.
நோட்டா தனியாக வச்சுருங்க.
இது இதில் போட்டுக்கலாம்.
கொண்டாங்க நோட்டா.
அல்ல அது
இல்லை இல்லை, ஏ ஏடிஎம் dmk சேருன்னு நினைக்கிறேன்.
admk
ரெண்டுக்கும் செல்லாத ஓட்டா கணக்கு கணக்கு வச்சிடலாம்.
ரெண்டு ரெண்டுக்கு சேர்ந்த
இது ரெண்டுக்குமே வந்துட்டு இதாக வச்சிருக்கிறதுனால இது செல்லாத ஓட்டா கணக்கு காட்டப்படுகிறது.
அதிமுக,
ஒரு ஓட்டு செல்லாத ஓட்டு. ஆ
அது பறக்குது.
அதிமுக, admk.
இது
அண்ணா, உங்களுக்கு அதிமுக இருக்கா?
அதிமுக இருக்கு.
ஓகே, இங்கே வச்சு அதிமுக, ஆ திமுக, தவெக, தவெக,
ம். திமுக எங்கன்னா
இது admk ஆனால்
திமுக அண்ணாங்க admk
டி அப்புறம் admk
டிகே. இது dmk. இந்த
எது? தவெக,
இல்லை இல்லை ஆ
admk
தவெக.
அண்ணா dmk dmk dmk
இப்போ
கண்ணு, நாம் தமிழர் ஒன்று, நோட்டா
A D M K
ஓகேங்க.
ரெண்டு.
ஆ
நாம் தமிழர் ஒன்று, நோட்டா ரெண்டு.
நோட்டாக்கு வந்துட்டு பதிவாயிருக்கிறது ரெண்டு மூணு நாலு.
dmk
தவெக எங்கே வச்சிருக்கு?
தவெக இங்கே
ஓகேங்க. நோட்டாக்கு மொத்தம் பதிவானது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான்கு ஓட்டுகள். நூற்றி ஐம்பத்தி நாலில் ஒரு ஓட்டு வந்துட்டு செல்லாத ஓட்டு.
நாம் தமிழர்.
A D M K.
நாம் தமிழர் ரெண்டு.
நோட்டாக்கு வந்துட்டு மொத்தம் நாலு ஓட்டு பதிவாயிருக்குது. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழருக்கு மொத்தம் மூணு ஓட்டு பதிவாயிருக்குது. இப்போ சுவாரஸ்யமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டு ஓட்டுகள் வந்துட்டு நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு ஒரு ஓட்டு வந்துட்டு அதிமுக திமுக ரெண்டுக்கும் சேர்த்து குத்தி இருக்கிறாங்க, அதனால அதை ரிஜெக்ட் பண்ணுறோம். மீதி வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் தமிழருக்கு மூணு, நோட்டாக்கு நாலு ஓட்டுகள், மொத்தம் எட்டு ஓட்டுகள் வந்து தெரிஞ்சிருக்குது. இன்னும் நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டுகளில் யார் முன்னிலை வகிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம்.
இதில் வந்துட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கிய ஓட்டுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா
முப்பத்தி மூணு மூணு
முப்பத்தி இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று ஓட்டுகள். மொத்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணு எட்டு நாற்பத்தி ஒரு ஓட்டுகள் வந்துட்டு இப்போ எண்ணி முடிச்சாச்சு. இன்னும் மீதி இருக்கிற ஓட்டுகள் வித்தியாசம் வந்து எண்ணிட்டு இருக்கிறாங்க. எழுதி
குறிச்சாச்சா?
அதை குறிச்சுக்கலாங்க.
ஐம்பத்தி ரெண்டு dmk ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டுங்களா? மொத்தம் நூற்றி பதிமூணு ஓட்டுக்கள். அண்ணா நல்லா எண்ணிட்டீங்களா? ஒரு டைம் ரெண்டு டைம் எண்ணிக்கங்க.
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
தவெக அறுபத்தொன்று ஒன்று தவெக
அறுபத்தி அறுபத்தி ஒன்று தமிழக வெற்றி கழகம்.
ம் ஒன்று. தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் அறுபத்தி ஒரு ஓட்டு. ஒரு ஒரு கவுண்டிங் பார்த்துங்க, எல்லாம் கூட சரியா?
நான் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்களாங்கண்ணா?
ஐம்பத்தி.
ஐம்பத்தி ரெண்டு கவுண்டிங் கரெக்டாக வருது. இப்போது வந்திருக்கிற ரிசல்ட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகளும், தமிழக வெற்றி கழகம் அறுபத்தி ஒரு ஓட்டுகளும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு ஓட்டுகளும், நாம் தமிழர் மூணு, நோட்டா நாலு, செல்லாத ஓட்டு வந்து ஒன்று வீதம் நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டுகள் வந்துட்டு பதிவாயிருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, நன்றிங்கண்ணா. முடிச்சுக்கலாம்.